அது இல்லாமல் ஸ்கூட்டி சீக்கிரத்தில் வளைச்சி விட்டுறோம் நம்மள.
இழுத்து விட்டுருந்தேன் ஸ்கூட்டியெல்லாம் விழுந்து போயிடுவோம் நாங்கள்லாம். இதில் கூட கொஞ்சம் காலை பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் தூரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி விழுவாமல் கொஞ்சம் தாக்கு பிடிக்கலாம்.
வணக்கம் வணக்கம் மக்களே. நாங்கள் அடர்ந்த ஒரு பாலைவன காட்டுக்குள்ளே போய் கீழே பாருங்க, ஒரு நீர் ஊத்து இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி இருந்துச்சுனாவே நீங்கள் ஒரு
இந்த இடத்துல வந்துட்டு என்ன தெரியுமா பண்ணுறேன், ஒரு பேப்பர் வச்சு என்ன பண்ணலாம்,
கேமரா ஆன் பண்ணிட்டியா?
குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நாள் நம்ம வந்துட்டு உசுரோடலாம், எந்த ஒரு உயிரினமும் இல்லாமல்.
பேப்பர் வச்சு இப்படி தள்ளிட்டு
இல்லை
இறா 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 இறா
ஹெவி டிரைவர்ன்றதை காட்டுவார் பாரு. இப்போ
போச்சுடா. என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அறுபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். முதல் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துருக்குறேங்க. ஏங்க வீடு
ஏர்பின் பண்ணுடா பைத்தியமே, எங்கடா வியூ பாயிண்ட்.
எங்கே வந்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா
கிளம்பலான்னு சொல்லிடாதீங்க.
டைம் ஆகுது, அப்புறம் மேலே போகணும்ல.
நான் இப்போ வரத்து இப்போ தான் வந்தேன்.
நல்லா இருக்கு, தண்ணி பளிச்சுன்னு இருக்கு, கண்ணாடி மாதிரி.
அதுதான்.
காட்டுக்குள்ளே போயிட்டு ரொம்ப கலப்பாக இருக்கிறீங்க, தண்ணி வேணும் அப்படின்னா எப்படி நம்ம இயற்கையாக தண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா,
குளிக்கிறதுக்கே வழி இல்லை. இதான் மாட்டி இதில் உள்ளெல்லாம் மண் இருந்துக்குங்க, அதெல்லாம் வலிச்சு வெளியே போட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே முதலிடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு புதிய மலைப்பாதையை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் சொல்லியிருப்போம். நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க, சில பேர் வந்து கண்டுபிடிக்கல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு கொல்லிமலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே தான். ஆனால் வந்துட்டு நிறைய கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது தான் அதுலேயும். அதுதான் ஃபஸ்ட்டு பிளேஸில் கூட இருக்குது இப்போ. ஆனால் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மி கிலோமீட்டர்லேயே நிறைய கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது இங்கே தான். ரொம்ப ரொம்ப கம்மி கிலோமீட்டர், வெறும் ஒன்பது கிலோமீட்டர்னு தான் சொல்கிறாங்க. அதுலேயே பார்த்தோம்னா அறுபதுக்கு மேலே கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். மேலே மலைப்பாதைக்கு போகிறதுக்கு முன்னாலேயே பார்த்தோம்னா பெரிய பாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி நீரூத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நாமளும் அந்த குட்டி ஃபால்ஸை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வழி தடங்கள்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு அந்த ஃபால்ஸுக்கு போகிற வழியில். ஆனால் வந்துட்டு ஒரு புதுவித ஒரு அனுபவம் கிடச்சிச்சு. அதே மாதிரி ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போனோம். அதை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம்.
நேராக போனோம்னா அந்த புதிய மலைப்பாதையை நோக்கி போகலாம். இதுலேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த ஃபால்ஸுக்கு போகிற வழி இதில் தான் இருக்குது. ரொம்பவும் பார்த்திங்கன்னா வழியெலாம் வந்துட்டு மறைச்சிருந்துச்சு, செடி கொடிகள்லாம் வளர்ந்துருந்துச்சு. சரியாக இந்த பக்கம் யாரும் போகிறதில்ல போல். ஆனால் வந்துட்டு இதுதான் நேர் வழியானு எங்களுக்கு தெரில. பக்கத்தில் கேட்டதுக்கு இதுதான் நேர் வழி அப்படின்னு சொன்னாங்க. மலைப்பாதையெல்லாம் வந்துட்டு இந்த பாதை எல்லாமே ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்து தான் போகணும், ரொம்ப சேஃப்டியாக தான் போய் ஆகணும். நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனோம் உள்ள. ஆனால் அந்த கஷ்டப்பட்டதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு ஃபால்ஸை போய் பார்க்கும்போது அந்த ஃபீலே வேறு லெவல் தான் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போனோம்னா அது ஒரு வேறு மாதிரியான ஃபீலாகவும் இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இந்த மலைப்பாதைங்களுக்கெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போனோம்னாவே ஒரு டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நம்ம மன் மைண்டும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
காய்ஸ் வாங்க காய்ஸ், நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம் காய்ஸ். அமேசான் காட்டுக்குள்ள உள்ள போய் நம்ம எப்படி உயிர் த வாழலாம் அப்படின்னு சொல்லி மக்களுக்காக காட்டுறதுக்காக எந்த ஒரு தேவை பொருளும் இல்லாமல் காட்டுக்கு போய் எப்படி உயிர் வாழ்வது என்று நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு காட்டுறோம். இப்படிலாம் பெரிய ஒரு காட்டுக்குள்ளே எந்த ஒரு வழி இல்லாமல் நீங்களாக போயிட்டு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் போய் மாட்டிக்காதீங்க. காய்ஸ் கீழே பாருங்கள், ஒரு நீர் ஊற்று இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி இருந்துச்சுனாவே நீங்கள் ஒரு
இந்த இடத்துல வந்துட்டு என்ன தெரியுமா பண்றாங்க, ஒரு பேப்பரை வச்சு
கேமரா ஆன் பண்ணிட்டியா?
குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நாள் நம்ம வந்துட்டு உசுரோடலாம், எந்த ஒரு உயிரினமும் இல்லாமல்.
பேப்பரை வச்சு இப்படி தள்ளி
உயிரினமும் இல்லாமல்
உயிர்
தயவு செஞ்சு வந்ததும் கிளம்பலான்னு மட்டும் சொல்லிடாதீங்க, கிளம்பலான்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
புரியல, டைம் ஆகுது, அப்புறம் மேலே போகணும்ல.
நான் இப்போ வரத்து இப்போ தான் வந்தேன்.
நல்லா இருக்கு, தண்ணி பளிச்சுன்னு இருக்கு, கண்ணாடி மாதிரி.
ஓகே மக்களே, பெரிய பாலி அப்படின்னு சொல்லப்படுற இந்த வற்றாத நீரூற்றுக்கு ஒரு வழியாக நம்ம வந்தாச்சு. இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்துட்டு இந்த எந்த மாதத்துலேயுமே இந்த நீரூற்று வந்து வற்றாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே இந்த ஃபால்ஸில் வந்து தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் சொல்கிறாங்க. சரி ஓகே, வாங்க ஃபால்ஸை பார்த்துட்டு நம்ம புதிய மலைப்பாதைக்கு போகலாம்.
வணக்கம் மக்களே, இது நம்ம Aramudan Allrounders. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா போதமலைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த போதமலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் தான் இருக்குது. இங்கே புதுசாக சாலை வசதி அமைச்சு கொண்டு இருக்கிறாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அறுபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த இடத்துக்கு வந்துட்டு இப்போதைக்கு மக்கள் யாரும் வர வேணாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மலைப்பாதை வந்துட்டு இன்னும் முழுசாக வந்துட்டு போட்டு முடிக்கல. ரொம்பவும் தீவிரமாக வந்துட்டு பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து நம்ம போய் தொந்தரவு கொடுக்க வேணாம். அது மட்டும் இல்லாமல் மேலே போகிறதுக்கு வந்துட்டு யாருக்கும் அலௌடு கிடையாது. மேலே வெளியிலேருந்து வர யாருக்குமே மேலே போகிறதுக்கு அலௌடு கிடையாது. எதனாலனா மேலே சாலை வந்துட்டு ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. இப்போ தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. மேலே வந்துட்டு போனோம்னா ரொம்ப டேஞ்சர் தான். அதனால் யாரும் வர வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நம்ம வீடியோ பார்த்துட்டோ இல்லை வேறு ஏதாச்சும் வீடியோ பார்த்துட்டோ கண்டிப்பாக இப்போதைக்கு வராதிங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் மட்டும் எப்படிப்பா போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீங்கள் நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னா, மேலே வந்துட்டு நம்மளோட நண்பர் ஒருத்தர் இருந்தார். நம்மளோட ஃப்ரெண்டு இருந்ததால் அவங்க அவங்கள கூட்டிகிட்டு போனதுனால எங்களை விட்டாங்க. மற்றபடி யாருக்குமே அலௌடு கிடையாது. கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இந்த சாலை பணிகள்லாம் முழுமையடைஞ்சதுக்கப்புறம் இந்த ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அறுபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகளை பற்றி முழு வீடியோவாக கண்டிப்பாக இந்த சாலை பணிகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேனலில் போடுவோம். அது வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி யாருமே இந்த இடத்துக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறோம். ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் பார்க்குற முக்கால்வாசி பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து மலை கிராமங்களுக்கெல்லாம் போயிட்டு நம்ம வீடியோ போட போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லலாம். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Okay, bye bye.